ரொம்பவே தப்பான பேர் கொடுத்து அடித்து மூலையில் உட்கார வச்சு ரொம்ப கொடூரமாக பண்ண 3 பொண்ணுங்களை எப்படி இவங்க பழிவாங்கங்கிறது தான் இந்த கதை. வாங்க பார்க்கலாம்.
அதுக்கப்புறம் மரியாவும் நயனாவும் அவங்க வீட்டுக்கு வராங்க. வந்து பேசுகிறாங்க. சரி எப்படி பழி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நயனா கேட்குறாங்க. அதுக்கு அப்படியே மரியா கிளாஸெட்டை திறந்தா துணிக்கு பின்னாடி ஒரு ஸ்கெட்சே போட்டு வச்சுருக்காங்க. இப்படி பண்ணும், அவளை இப்படி பண்ணும், அவளுக்கு இதெல்லாம் பிடிக்கும், அவளுக்கு இதெல்லாம் பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 3 பேர்த்த பற்றி வேறு லெவல் ஒரு ரிசர்ச்சே பண்ணி வச்சுருக்காங்க. இதை பார்த்து நைனா நீ இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கேன்னா, ஆமாம் என் மானத்தை வாங்கி என்னை சஸ்பெண்ட் பண்ண வச்சு இவ்வளோ கேவலமாக பண்ண வச்சு உங்களை நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. வேறு லெவலில் பழி வாங்க போகிறாங்க. அடுத்த நாள் ஸ்கூலில் டயானாவை எல்லாருமே அதிகமாக சாப்பிட வச்சு சுற்றி வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. டயானாவுக்கு மட்டும் தனியாக எவ்வளோ சாப்பிட்றா அப்படிங்கிற மாதிரி கிண்டல் பண்ணி காம்படிஷன் வச்சுருக்காங்க. ஏய் நீ குண்டச்சி இன்னும் 4 சாப்பிடுவேன் 5 சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு 3 பேருமே டயானா வச்சு என்னென்னமோ பெட்டெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. சுற்றி இருக்கவங்கள சிரிச்சிட்டு இருக்காங்க, என்னடி இவ சோத்து மூட்டையாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இதைய பார்த்த மாதிரியா டயானா இங்கே வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போட்டு என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, அவங்கெல்லாம் உன்னை வச்சு ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க, உன்னை கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க, இது கூட தெரியாமல் நீ இப்படி பண்ணிட்டு இருக்கியா அப்படின்னு கேட்குறாங்க. இதில் என்ன இருக்குது, நாங்கள் ஃப்ரெண்ட்லியாக இருக்கோம், நாங்கள் ஜாலியாக காம்படிஷன் வச்சுருக்கோம் அப்படிங்கிறாங்க. என்னது அப்பா மாதிரியா கேட்குறாங்க, என்னது ஃப்ரெண்டா, இங்கே பாரு அவங்களுக்குலாம் யாருமே ஃப்ரெண்டு இல்லை, யாரை எப்படி கலாய்க்கிறாங்க யாரை எப்படி கெடுக்கலாம்னு சுற்றுறவங்க தான் அவளுங்க. ஓ உனக்கு இப்போ அப்படி தோணுதா, இங்கே பாரு நான் ஏதோ ஃப்ரெண்ட்ஸாக அவங்க கூட இருக்கேன், நீ உன்னோட நைனா கூடயே இரு, என்ன இதுக்கு வந்து பார்க்குற, கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோயின் சொல்கிறது எதையுமே கேட்காம டயானா ஓடிடுறாங்க. அதுக்கப்புறம் ரெஸ்ட் ரூமில் அந்த 3 பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போது அந்த பி இருக்கால, அதை ஸ்கார்ஃப் போட்டிருப்பாள், அவள் என்னத்தையும் நெயில் பாலிஷ் அடிச்சுட்டு அவள் பாட்டுக்கு இருந்துக்கிட்டு இருக்கா. ஆனால் அந்த ஏவும் சியும் எப்போ பாரு பசங்களை பற்றியே பேசிகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு வேறு வேலையில ஏன் பசங்களை பற்றியே பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பி கேட்க, உனக்கு என்ன தெரியும், நீ எப்போ பாரு ஸ்கார்ஃபை போட்டு ஸ்கூலுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்க, நீ ஏதோ ஒரு பையன்கிட்ட பேசிப்பாரு அப்போ தான் உனக்கு அதோட கிக்கு தெரியும்னு இவ ஒரு மாதிரி சிரிக்கிறா. இவ ஒரு மாதிரி சிரிக்கிறத பார்த்துட்டு அவளுங்க, ஏய் என்னடி கள்ளச்சிரிப்பு சிரிக்கிற, எங்களுக்கு தெரியாமல் ஏதோ பையன் கூட பேசிக்கிட்டு இருக்கியா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஏ கேட்குறா. ஆமாம் ஃபேஸ்புக்கில் ஒரு பையன் ரெக்வஸ்ட் கொடுத்து என்கிட்ட பேசிகிட்டு இருக்கான், ஜாலியாக பேசுகிறான், எனக்கு அவனை ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படிங்கிறா இவ. ஏதோ இந்த பையன் தான் இவன் தான் என்கிட்ட பேசிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு சில்லோட்டரில் இருக்க இமேஜை காட்டுறாங்க. ஏய் இவன் மூஞ்சே தெரிலடி, மூஞ்சே தெரியாமல் கூடவா பேசிக்கிட்டு இருக்க, இங்கே பாரு ஒழுங்காக நல்ல ஃபோட்டோ வாங்கி நல்லா ஜாலியாக பேசு அப்படிங்கிறாங்க. ஃபோட்டோவா அவன் தருவானான்னு தெரியல, பட் நான் கேட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க இவங்களும். அப்புறம் டயானா அங்கே வரா. டயானா நீங்கள் போய் பேசிகிட்டு இருக்கீங்களா, சரி பேசுங்க, என் ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்குல்ல இன்னைக்கு அப்படிங்கிறாங்க. ஆமாம் ஆமாம் உன் ட்ரெஸ்ஸு நல்லாயிருக்கு, ஆனால் இங்கே ஏதோ டஸ்ட்டு ஊட்டி இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவளுக்கு என்ன பண்ணுறாங்க, அந்த நெயில் பாலிஷ் அடிச்சிட்டு இருந்தாலும் அதுவும் ரெட் கலர் நெயில் பாலிஷை வேணும்ன்ட்டே கொட்டி அது அப்படியே தான் இங்கே தான் டஸ்ட் இருக்குது தொடச்சி விட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பாவம் டயானாவோட பேண்ட்டில் தொடச்சி விட்டு அது ஏதோ பீரியட் ஸ்டெயின் மாதிரி இருக்குது, அதை ஃபோட்டோ எடுத்து அந்த ஸ்கூல் குரூப்லேயும் போட்டு விட்டுறாளுக. எவ்வளோ மோசமாலாம் பண்ணிக்கிட்டு இருக்காளுக இவளுக. சரி டயானா வெளியே போயிட்டு இருக்கும்போது எல்லாருமே இவ்வளோ பாரு இவ்வளோ கேவலமாக நடந்து வந்துக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு ரொம்பவே மோசமாக பேச ஆரம்பிக்கிறாங்க.
டயானாக்கு ரொம்பவே ஹர்ட் ஆயிடுது. அந்த ஸ்கூல் குரூப்பில் மரியாவும் ஃபோட்டோ பார்த்துட்டு நீ சொன்னது கரெக்டு தான், அவளுக்கெல்லாம் என் ஃப்ரெண்டு இல்லை, என்னை ரொம்ப மோசமாக இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மரியா எல்லாத்தையும் சொல்லி அழுகுறாங்க. சரி விடு, அவங்கள பற்றி தெரிஞ்சது தானே, நான் சொன்னப்போ நீ கேட்கல, சரி விடு, என்ன பண்ணுறது, அவங்கள பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மரியாவும் சொல்கிறாங்க. அப்புறம் வேறு என்ன, இந்த கூட்டணியில் நம்ம டயானாவும் சேர்ந்துடுறாங்க. ஸோ டயானா, மரியா, நைனா 3 பேரும் சேர்ந்து பழி வாங்குறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் ஒரு விஷயம் தெரிய வருது. என்னென்னா அந்த பி கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க இல்லையா, ஒரு பையன் பேசுகிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவள் சொன்னால அது வேறு யாரும் இல்லை, இவளுக்கு தான். இவங்க தான் ஒரு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி பையன் மாதிரி பி கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ அவளை வச்சு அதை வச்சு ஏதாச்சும் அவளை ரிவெஞ்ச் எடுக்கலாம் அப்படின்னு. எல்லாருமே பார்ட்டியில் தான் இருக்காங்க. ஏ, பி, சி, அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயின்ஸ் 3 பேர் எல்லாருமே அந்த பார்ட்டியில் தான் இருக்காங்க. இவன் மட்டும் ஃபோனையே பார்த்துக்கிட்டு இருக்கா. அங்கே அவங்க 3 பேர் உட்காந்து மெசேஜ் அனுப்புறது போது வெக்கம் போட்டுக்கிட்டு இருக்கா. பாவம், இவங்க தான் ரேக் பண்ணுறாங்கன்னு கூட தெரியாமல் ஏதோ உண்மையாகவே பையன் பேசுகிற மாதிரி ரொம்பவே வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்கா. இவ ஏசி கிட்ட போய் பேசலாம் பேசலாம் ட்ரை பண்ணிகிட்டே இருக்கா. ஆனால் அவளுக்கு 2 பேரும் அவங்க பாய் ஃப்ரெண்ட் கூட ரொம்ப பிஸியாக இருக்காங்க. பியை கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. என்ன நடந்தாலும் கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. நீ போய் அங்கே இருந்தால் என்ஜாய் பண்ணு, நாங்கள் எங்கள் பாய் ஃப்ரெண்ட் கூட இருக்கோம், நீ எதுக்கு இங்கே வர அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு வேற இருக்காங்க. அவளுக்கு தனியாக இருக்கிறது ரொம்பவே சங்கடமாக இருக்குது. இவளுக்கு மட்டும் பாய் ஃப்ரெண்ட் கூட இருந்துட்டு நம்மளை தனியாக விடுறாளுங்க அப்படின்னு கடுப்பாகிறா பி. இவங்க 4 பேர் இப்படி பசங்களோட உட்காந்து பேசிகிட்டு இருக்கிறத நம்ம டயானா ஃபோட்டோவும் எடுத்து வச்சுக்கிறா. இங்கே இவ கடுப்பில் இருக்கால, ஆல்ரெடி கடுப்பில் இருந்தவ அந்த பையன் கிட்ட பேசுகிற மாதிரி நினச்சிட்டு எனக்கு உன் ஃபோட்டோ வேணும், எவ்வளோ நாள் தான் ஃபோட்டோ எல்லாமே பேசிக்கிட்டு இருப்போம், நான் உன் ஃபோட்டோலாம் என் ஃபோட்டோலாம் உனக்கு தெரியும்ல, நீ அனுப்புனோடனே இவளுக்கு பாருடி ஃபோட்டோலாம் கேட்குறா, சரி ஏதோ ஒரு ஃபோட்டோ அனுப்பிச்சி விடு அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பையனோட ஃபோட்டோ எடுத்து அது ஒரு லிங்க் மாதிரி க்ரியேட் பண்ணி அனுப்புகிறாங்க. காஸ் அந்த லிங்க்கை மூலியமாக இவ டச் பண்ணாலாம் அந்த ஃபோன் ஹேக் ஆயிரும். ஸோ இவளும் ஃபோட்டோ பார்க்கறதுக்கு வேண்டி அந்த லிங்க்கை தொட்ட உடனே ஃபோன் ஹேக் ஆயிடுது. இவளுக்கு அந்த பையனை பார்த்த சந்தோஷம், நம்ம இவளுக்கு 3 பேர்த்துக்கும் ஹேக் பண்ணிட்டோங்கிற சந்தோஷம். ஸோ இவளுக்கு 3 பேர் இருந்துட்டு சரி நான் ஃபோட்டோ அனுப்பிச்சுட்டேன்ல, நீ எப்போ பாரு ஸ்கார்ஃபோட தான் எனக்கு அனுப்புகிற, எனக்கு நீ ஸ்கார்ஃப் இல்லாமல் அனுப்புவியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆக்சுவலாக இவ குடும்பத்தில் ஸ்கார்ஃப் இல்லாமல் வெளியே போகிறதே ஒரு பெரிய பாவம். இவ ஏதோ ஒரு கண்ட பையனுக்கு ஸ்கார்ஃப் மகழ்ட்டிட்டு ஃபோட்டோ வேறு அனுப்புகிறா. வேறு லெவல் ரிவெஞ்சு தான் எடுக்க போகிறாளுக. அதையே பார்த்துட்டு இவங்க என்னடி கேட்டோடனே அனுப்பிச்சிட்டா, சரி எப்படியோ அனுப்பிச்சிட்டா, இனி அவளோட கதை இதையே வச்சு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானை போடுறாங்க. அதுக்கப்புறம் ரெஸ்ட் ரூம்லேருந்து வெளியே வரா. வெளியே வந்தால் சுற்றி இருக்கவங்களும் இவளை வினோதமாக பார்க்குறாங்க. ஏன்னா இவ அந்த ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிட்டாலும் அது குரூப்பில் வேறு வந்துருச்சு. இவங்க அது பண்ணுறது ரொம்ப பெரிய தப்பு. அவள் வந்து ஸ்கார்ஃபை கழட்டவே மாட்டாள். ஆனால் அப்படியே எடுத்து அவளோட இன்ஸ்டாலேயே போஸ்ட் பண்ண மாதிரி போட்டு விட்டாங்க. ஏன்னா அவங்க தான் ஹேக் பண்ணிட்டாங்க இல்லையா, ஸோ அவங்களோட சோஷியல் மீடியாவில் இருந்தே போடுற மாதிரி போட்டு விட்டா. அந்த ஃபோட்டோக்குள்ளேயா ரொம்ப பேட் கமெண்ட்ஸு, நீ வந்து ஹராம், என்னோடய ரிலீஜனில் இருக்கக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப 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 மோசமாக திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இவளுக்கு அவ்வளோதான், என்ன பண்ணுறதுனே தெரியல, வாழ்க்கை முடிஞ்சதுங்கிற மாதிரி ரொம்பவே பயத்தில் இருக்கா. அதையே பார்த்துட்டு அவங்க அம்மா நேராக அவளை பிக்கப் பண்ண பார்ட்டி நடக்கிற இடத்துக்கே வந்துட்டாங்க. உன்னை பெற்றதுக்கு எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது, வீட்டுக்கு வாடி உனக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இனி உனக்கு ஸ்கூலும் கிடையாது ஒன்றும் கிடையாது, வீட்டில் உட்காந்து அடுப்படியில் உட்காரு, உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடற சீக்கிரம்ன்றாங்க.
அதுக்கப்புறம் அடுத்த நாள் இவங்க ரெண்டு பேரும் அவளுக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் அவளுக்கு ஃபோன் எடுக்க மாட்டேங்கிறா. என்னடி இது ஸ்கூலுக்கும் வர விடாமல் பண்ணிட்டாங்க, அவள் வாழ்க்கையே இப்படி போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. பார்த்தீங்களா, அவளுக்கு வாழ்க்கையவே கெடுக்கிற அளவுக்கு வேறு லெவலில் ரிவெஞ்ச் எடுத்திருக்கா. அப்போ மரியா உட்காந்து பேசிகிட்டு இருக்கா. அவ்வளவுதான், இனி ஒருத்தியோட கதை முடிஞ்சு மற்ற ரெண்டு பேர்த்தோட கதையை முடிக்கணும், சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அப்புறம் நைனாவோட ஃபோனுக்கு ஒரு ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் வருது. அதை இவ பார்த்துட்டு ரொம்ப சிரிச்சுட்டு வெக்கப்பட்டு அக்செப்ட் பண்ணுறா. அதுக்கு காரணம் சி இருக்கா இல்லையா, அவளோட பாய் ஃப்ரெண்டு தான் கொடுத்துருக்கா. அதை இவ அக்செப்ட் பண்ணிக்கிறா. அதையே பார்த்துட்டு சி சும்மா இருப்பாளா, என் பாய் ஃப்ரெண்டை நீ எதுக்கடி அக்செப்ட் பண்ண, நீ அவன் தாண்டி கொடுத்தான்னு சொல்லிட்டு மாறி மாறி சண்டை வலிச்சுக்கிற ஆளுக. அப்புறம் மரியா ரெஸ்ட் ரூமில் இருக்காங்க. ரெஸ்ட் ரூமில் உட்காந்துட்டு அவங்களுக்கு தேவையான திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு உள்ளே போயிடுறாங்க. இதை தூரமாக நின்று ஏன் எட்டி பார்த்துட்டே இருக்கா. அவங்க உள்ளே போகணுன்னு டக்குன்னு வந்து நம்ம மரியா பேக்கில் என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கா. அதில் ஒரு டைரி இருக்குது. நம்ம மரியாவுக்கு வந்து டைரி எழுதுகிற பழக்கம் இருக்குது. என்னெல்லாம் நடக்குது, அவங்களுக்கு என்னெல்லாம் தோணுதுங்கிறது எல்லாத்தையுமே எழுதி வச்சுருக்காங்க. எனக்கு எங்கள் அம்மாவே பிடிக்கல, எங்கள் அம்மா என்னை நம்பலை, இவளுக்கு என்ன இப்படி பண்ணிட்டாளுங்க, விடக்கூடாது, அவங்கள ஏதாச்சும் பண்ணணும், நான் செத்து போயிடலாம் போல இருக்குது, இல்லைன்னா இவங்களெல்லாம் கொண்டுடலாம் போல இருக்குன்னு சைக்கோ இப்படிலாம் எழுதி வச்சிருக்கியா, இருடி உனக்கு இருக்குன்னு சொல்லிட்டு இந்த ஏ என்ன பண்ணுறான்னா அந்த டைரியை ஜெராக்ஸ் காப்பி எடுத்து ஸ்கூல் ஃபுல்லாக பிரிண்ட் அவுட் மாதிரி கொடுத்துட்றா. ஆக்சுவலாக அது வந்து நம்ம மரியாவோட எவ்வளோ பர்சனல், அவங்க வந்து எழுதி வச்சது எல்லாம் கொடுத்தோன்னே ஏ என்ன இவ்வளோ சைக்கோவாக இருக்கா, ஐயோ சைக்கோ சைக்கோன்னு சுற்றி இருக்கவங்களாம் கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. மரியாவுக்கு ஒன்றுமே புரியல. டக்குன்னு எல்லார் கையிலையும் இந்த பேப்பர் இருக்கிறத பற்றி ஷாக் ஆயிடுறா. ஏன்னா இவங்க மனசுக்குள்ளே தோணுதில் எழுதி வச்சது எல்லாம் பேப்பராக எல்லாருமே சுற்றி படித்து ரொம்பவே கிண்டல் பண்ணுறாங்க. நீ சைக்கோடி, நீ எதுக்கு இங்கே இருக்க, செத்து போயிரு, எங்களெல்லாம் சாவடிக்கிறியா, நீ செத்து போன்னு சொல்லிட்டு ரொம்ப மோசம் பிஹேவ் பண்ணுறாங்க. பாவம் மரியாவுக்கு ரொம்ப ரொம்ப உடஞ்சி போயிடுறாங்க. ரெஸ்ட் ரூம்குள்ளே ஓடி போய் ஒளிஞ்சிடுறாங்க. ஓடினா மட்டும் உன்னைய விட்டுருவோமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எழுதின பேப்பரையே கிழிச்சு டிஷ்யூன்னு எல்லாத்தையும் ஹீரோயின் மேலே போட்டு சைக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏ கிளம்புறா. ஹீரோயினுக்கு இன்னும் செம்ம காண்டாகுது. அப்போ மரியா அந்த இடத்துக்கு வராங்க. விடு பார்த்துக்கலாம், நீ வந்து வெளியே வா, ஃபஸ்ட்டு நம்மளாம் பேசலான்னொன்னே இவங்க அழுதோ அழுது முடிச்சுட்டு வெளியே வராங்க. வெளியே வந்துட்டு என்னால் முடியல, நான் என்ன ட்ரை பண்ணாலும் திரும்ப அது என்கிட்ட தான் வந்து நிற்கிது, இவங்களெல்லாம் ரிவெஞ்ச் எடுக்க முடியாது, அவளுக்கெல்லாம் ராட்சசிங்க பாரு, என்னோட இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் இப்படி பண்ணிட்டா, நான் விட மாட்டேன், ஆனால் என்னால் முடியல, நான் அந்த ஸ்கூலை விட்டே போகிறேன், எனக்கு ரிவெஞ்சும் வேணாம், இவங்க யாருமே வேணாம், எனக்கு ஸ்கூலே வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க மரியா. அப்படியே அந்த சீனை கட் பண்ணால் அந்த ஏவும் சிவும் பியை பார்க்க போகலாம், அவள் ஸ்கூலுக்கே வரலையேன்னு சொல்லிட்டு போகிறாங்க. போய் அவங்க அம்மாட்ட பேசுகிறாங்க. அம்மா நான் அவளை பார்க்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு, அவளை பார்க்கணுமா, உங்களால் தான் அவள் இப்படி கெட்டு போயிருக்கா, உங்களையெல்லாம் ஃப்ரெண்டாக வச்சுக்கிட்டு தான் அவள் தப்பு தான், இனி ஸ்கூலுக்கு வேறு வரலாம், ஸ்கூலுக்கு இங்கே பாருங்கள் இனிமேல் அவளுக்கு எடுக்கிற வேலைலாம் வச்சுட்டாங்க, ஆல்ரெடி அவள் கேட்டுட்டா, அவளோட நாசமாக போயிடுச்சு அவள் வாழ்க்கையே, இப்போ அவளுக்கு யார் வந்து கட்டிட்டு போவா, ஏன்னா அவள் ஸ்கார்ஃபை போட்டு சோஷியல் மீடியாவில் போட்டு எங்கள் சொந்தக்காரங்க எல்லாருமே பார்த்துட்டாங்க, இனி அவளுக்கு கல்யாணம் நடக்குமானே தெரியல, நாங்களே பயத்தில் இருக்கோம், இனி மறுபடியும் நீங்கள் வேறு பக்கம் வந்துருக்கீங்களா, வெளியே போங்கன்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டி அமுச்சு விட்டுறாங்க. உட்காந்து அழு அழு அவளோட வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு. அப்புறம் மரியா ஸ்கூலுக்கு வர மாட்டேன்னு சொன்னனால டயானாவும் நயனாவும் வந்து பார்க்க வராங்க. ஏய் என்ன நீ பாட்டுக்கு சொல்லிட்டு வந்துட்ட, எங்களையும் நீ தானே கூப்பிட்ட ரிவெஞ்ச் எடுக்கலான்னு, இப்போ நீ பாதியில் வந்துட்டா அதெல்லாம் முடியாது, நீ வந்தே ஆகணும் ஸ்கூலுக்கு வாங்குறாங்க. இல்லை செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு மரியா சொல்கிறாங்க. அதெல்லாம் முடியாது நீ வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேரும் உட்காந்து பேசுகிறாங்க.
ரெண்டு பேரும் சேர்ந்து நம்ம ஹீரோயினை சமாதானப்படுத்தி அகெயின் அவங்கள வந்து ரிவெஞ்ச் எடுக்க கூப்பிடுறாங்க. இதுக்கு தானே ஃப்ரெண்ட்ஸு. அதுக்கப்புறம் இவளுக்கு ரெண்டு பேரும் அந்த பார்ட்டியில் ரெண்டு பசங்க கிட்ட எடுத்த ஃபோட்டோவும் லீக் ஆயிடுச்சு. என்ன நம்மளோட ப்ரைவேட் ஃபோட்டோஸ்லாம் லீக் ஆகுது, யார் லீக் பண்ணுறான்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோவை ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி பார்க்குறாங்க. அதான் நம்ம டயானா எடுத்தால அந்த பார்ட்டியில் பார்த்தா அதில் டயானாவோட ஃபோட்டோ இருக்குது. அப்படியே அந்த ஃபோட்டோ ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி பார்க்குறாங்க. ஆனால் அதில் டயானா இருக்கிறத இவளுக்கு இன்னும் நோட்டீஸ் பண்ணல. இன்னும் நோட்டீஸ் பண்ணிடுவாங்களா இல்லை என்ன நடக்க போகுதுங்கிறத அடுத்த பார்ட்டில் பார்க்கலாம். Like, comment, share and subscribe.